கொஞ்சம் அகலம் நில்லுங்கம்மா, கொஞ்சம் அகலம் நில்லுங்கம்மா.
இரு இரு இரு.
கொஞ்சம் பின்னாடி வந்துடும். கொஞ்சம் அகலம்
வரேன்ப்பா, இருப்பா. ஓகேண்ணா.
அதே நீங்க போயிட்டு ரொம்ப
உள்ளே போகாத ஜீவா.
சொல்லியிருக்கிறீங்க. இப்போ போனா இப்போ நோட்டீஸ் போனால் தான் தெரியுது. ஒவ்வொருத்தரும் அவ்வளோ சந்தோஷமா சொல்றாங்க.
கொங்கு மண்டலத்தினுடைய மக்களின் அறுபது ஆண்டு கால கோரிக்கையை ஏற்று அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை நிறைவேற்றி இன்றைக்கு எங்கள் பகுதி முழுவதும் ஒரு பசுமை படர்ந்த ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்திருக்கிறது. இந்த திட்டத்தை நிறைவேற்றிய முன்னாள் முதல்வர் திரு Eddapadi KPalaniswami ஐயா அவர்களுக்கு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அன்னூரிலே ஒரு நன்றி அறிவிப்பு விழாவை விவசாயிகள் ஒன்றிணைந்து ஏற்படுத்தி இருக்கின்றோம். அதற்கான ஒரு அழைப்புதலை நம்முடைய முன்னாள் முதல்வர் அவர்களுக்கு வழங்குவதற்காக இன்றைக்கு விவசாயிகள் அனைவரும் ஒன்று திரண்டு வந்திருக்கின்றோம்.
திட்டத்தின் மூலமா எவ்வளவு விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு பயன் பயன்பெற்றிருக்காங்க?
இந்த திட்டத்தின் மூலமாக கோவை, திருப்பூர், ஈரோடு என்று இந்த மூன்று மாவட்டத்தில் வறண்ட பகுதிகளினுடைய எல்லா குளங்குட்டைகளுக்கும் நீர் நிரப்பப்பட்டிருக்கின்றது. இன்னும் சில விடுபட்ட குட்டைகளுக்கும் நீர் நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையையும் இன்றைக்கு ஐயாவிடம் தெரிவித்திருக்கின்றோம். வெள்ளிங்கிரி, அன்னூர்.